ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை துவையல் வந்து பண்ண போகிறேன். இப்போ 20 ரூபாய்க்கு காலையில் சப்ஜி மண்டி போயிருந்தேன். 20 ரூபாய்க்கு வந்து பாருங்கள் எவ்வளோ கருவேப்பிலை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ வந்து 20 ரூபா, 20 ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு வந்தேன். ராத்திரி தோசைக்கு வந்து தொட்டுக்கிட கருவேப்பிலை சட்னி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ 20 ரூபாய்க்கு வந்து கேட்டேன். 20 ரூபாய்க்கு வந்து 10 ரூபாய்க்கு அப்படின்னா கம்மியாகிடுது. சில சமயம் தான் கருவேப்பிலை கிடைக்குது, சில சமயம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு 20 ரூபாய்க்கு கருவேப்பிலை வேணும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு உருகணும். உருகி கழுவி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா வந்து நான் ஸ்டெப் காட்டுறேன். வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தொகையில் வந்து சாப்பிட்றது உடம்புக்கு வந்து நல்லது, எல்லாருக்குமே அது தெரியும். தலைக்கு மட்டும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போடுறோம். நிறைய பேர் வந்து கருவேப்பிலை வந்து அப்படியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வைப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. கருவேப்பிலையில் அவ்வளோ சத்து இருக்குது. அதுவும் பச்சையாக வந்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லது. இப்போ பாருங்கள், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா வீடுகளையும் இருக்குது. கருவேப்பிலை இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா வீட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து வளரக்கூடியது தான் அந்த கருவேப்பிலை. இது வந்து ஒரு பெரிய மரம். இது இல்லாமல் சமையல், இது வந்து கருவேப்பிலை இல்லாமல் சமையல் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை வச்சு சமையல் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வாசனையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமையல் வந்து முடிக்கணும், சமையல் வந்து முடிவில் வந்து பார்த்திங்கன்னா என்ன போடுவாங்க அப்படின்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தான் போடுவாங்க. அது போட்டோன்னு தான் வந்து பார்த்திங்கன்னா வாசனையே வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவு அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து இப்போ தோசைக்கு வந்து என்ன நம்ம தேங்காய் சட்னி, மிக்ஸி சட்னி, வெங்காய சட்னி இப்படின்னு நிறைய சட்னிகள் இருக்குது, பண்ணலாம். இருந்தாலும் இப்போ தான் வந்து இன்னைக்கு காலையில் தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி, அப்போ நிறைய கருவேப்பிலை வாங்கிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை வந்து எப்பவும் கிடைக்குமா கேட்டால் எப்போவும் வந்து கிடைக்க மாட்டேங்குது, எப்போ தான் வந்து கிடைக்குது. அதனால 20 ரூபாய்க்கு நான் வாங்கியிருந்தா வச்சுக்க. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு சின்ன பையில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரையும் இருக்கும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. முன்னாலாம் கருவேப்பிலை வந்து கிடைக்கவே கிடைக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் தமிழ்நாட்டிலேருந்து என் ஊரில் வரும்போது என்ன பண்ணுவேன், எங்கள் வீட்டில் உள்ள மரத்துலேருந்து போயிருந்து எக்கச்சக்கம் கிலோ கணக்கு நிறைய வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மாதத்துக்கு வச்சு நான் யூஸ் பண்ணுவேன். அப்போல்லாம் வந்து கிடைக்காம இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இப்போ எல்லா இடமுமே வந்து கிடைக்குது. பக்கத்து கடையில் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி கடையிலும் வந்து கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாலெல்லாம் வந்து கிடைக்காது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் கிடைக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. தலைக்கு மட்டும் கிடையாது, இதை வந்து பேக் கூட போடலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மையாக அரைச்சி தலையில் வந்து அரை மணி நேரம் தேக்க வச்சு குளிப்பாங்க. பேக் கூட போடலாம். ஏன்னா தலைமுடி வந்து நிறைய பேருக்கு இப்போ இளநரங்கிறது எல்லாருக்குமே வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இளநரை வர்றதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதே மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா காய்ச்சி அதில் கருவேப்பிலை போட்டு அப்படியே வந்து எண்ணெய் வந்து நீங்கள் கருவேப்பிலை அதுக்கப்புறம் வந்து இந்த கருவேப்பிலை எடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நமக்கு எல்லா இடமும் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாதீங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு மட்டும் இல்லை, தலைக்கீரை எல்லாமே வந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து கருவேப்பிலை வந்து யூஸ் பண்ணுங்கள். கருவேப்பிலை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதே மாதிரி சாப்பாட்டில் கருவேப்பிலை போட்டால் கண்டிப்பாக பறக்கி வைக்காங்க. அதை வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுவும் பச்சை கருவேப்பிலை டெய்லியே வந்து சாப்பிடும்போது அவ்வளோ வந்து ரொம்ப நல்ல. இதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. எல்லா இடமுமே இந்த ஈஸியாக சில இது வந்து எல்லா இடமும் கிடைக்காது. ஆனால் வந்து இப்போ கருவேப்பிலை வந்து எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இல்லாத வீடுகளே இல்லைன்னு சொல்லலாம். முருங்கை மரம் கருவேப்பிலை அப்படிங்கிறது எல்லா இடமுமே வந்து கிடைக்கும். அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஆனாலும் என்ன நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ கருவேப்பிலை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய வாசனை, தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை போடுற வாசனை வந்து இருக்குது, அந்த அளவு வந்து அருமையாக வந்து இருக்கும். நல்லா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சட்னி பண்ணும்போது நம்ம அதை மாதிரி கருவேப்பிலை சட்னி அப்படி பண்ணும்போது, ஆனால் வந்து என்ன அப்படின்னா நிறைய கருவேப்பிலை போட்டால் அது வந்து 10ல் 10 ஒரு பங்கு ஆயிரும் சொல்லலாம். ஒரு கடா நிறைய போட்டோன்னா அது கொஞ்சோண்டு தான் வரும், அந்த அளவு தான் வந்து வரும். நம்ம இப்போ கருவேப்பிலை சட்னி பண்ண போகிறோம். அதை உருகிட்டு இருக்கேன். அதை உருகும் போது உங்களுக்கு கருவேப்பிலை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நெருக்கமா கொண்டு வரேன். பிக் பாஸ் சீசன் 8 நம்மளோட ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு.
எவ்வளோ கருவேப்பிலை உருகியிருக்கேன். ஆனால் இங்கே பார்த்தீங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ கருவேப்பிலை வந்திருக்கு. இப்போ சட்னிக்கு தேவையான கருவேப்பிலை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சம் எல்லாம் உள்ளே வைக்க போகிறேன். அதை வந்து நல்லா வந்து பாத்திரத்தில் போட்டு ஃபஸ்ட்டு கழுவ போகிறேன். இப்போ உருகிறது தான் வந்து பெரிய வேலை. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து குறைச்சி வச்சுக்கணும். அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கிட்டு கருவேப்பிலையை பாருங்கள் நல்லா வந்து நான் கழுவி போட்டிருக்கேன். நல்லா கழுவி அதில் போட்டாச்சு. அதை வந்து வதக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலை துவையலுக்கு கருவேப்பிலையை தான் வந்து நம்ம வதக்க போகிறோம்.
என் புருஷனா இருக்கட்டும், உங்க புருஷனா இருக்கட்டும், எந்த விஷயத்துல வேணாலும் யோகியமானவங்களா இருக்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது வந்து மொறுமொறுப்பாக வரும். அதாவது வந்து வதங்கிட்டு எப்படி தெரியும் அப்படின்னா மொறு மொறுன்னு வரும். மொறு மொறுன்னு வந்தால் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கருவேப்பிலை வதக்க போகிறோம்.
அது வந்து வதக்கின உடனே உங்களுக்கு எப்படின்னா முறுமுறுப்பாக வந்துடும், முறுமுறுப்பாக வந்துடும். அப்புறம் தனியாக வந்து இந்த 4 பச்சை மிளகாயை தனியாக வந்து வதக்கிங்க.
இல்லப்பா.
என்னம்மா?
நீங்க தான் எதுவும் சொல்லிடாதீங்கப்பா. ப்ளீஸ்ப்பா.
நீ ஒரு லாயரோட பொண்ணு, நீ நேரடியா விஷயத்த சொல்ற. என்ன வேணும்?
இல்லப்பா, நீங்க அந்த கேஸ்ல விஸ்வநாதன் அங்கிளுக்கு எதிராக ஆஜராகக்கூடாது. இந்த கேஸை விட்டு விலகிடுங்கப்பா.
நான் எதுக்குமா விலகணும்?
என்ன இருந்தாலும் விஸ்வநாதன் அங்கிள் என் மாமனார்.
ஏதாவது கயறு ஏதாவது இருந்துச்சுன்னா நிறைய வந்து நம்ம போட்டிருக்கோம். கயறு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணிடுங்க.
ஒரே ஃபேமிலியில பொண்ணு புருஷன் எதிரா நிக்கிறது.
இப்போ பாருங்கள் எவ்வளோ சுருங்கி போச்சுன்னு பாருங்கள்.
ப்ளீஸ்ப்பா, இந்த கேஸ்ல இருந்து விலகிடுங்க.
நோ அபிலாஷ், என்ன உன் புருஷன் என்ன அந்த கேஸ் வாதாடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு என்ன?
சத்தியமா இல்லப்பா, லாயர் தான் உங்களுக்கு பிரச்சனை.
உன் புருஷன் மறுபடியும்
இப்போ வந்து பாருங்கள் சுருங்கி போயிடுச்சு. கொஞ்சம் முறுமுறுப்பாயிரும். தண்ணி கொஞ்சம் இருக்கிறதுனால தண்ணியெல்லாம் போயிடுச்சுன்னா முறுமுறுன்னு வந்து கருவேப்பிலை வந்து முறுமுறுன்னு வந்துடும்.
பண்ண முடியாதுன்னு சொல்லுங்க. அவங்க அப்பாவுக்கு எதிராக ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்னு ஒரே ஒரு வழி. அதுல ஆயிரம் விமர்சனம் இருக்குப்பா. ஆனா ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
நான் எல்லாத்தையும் புரிஞ்சுதாம்மா வச்சிருக்கேன். எனக்கு எதுவும் சொல்லி தரணும்னு அவசியம் இல்லை. என்னை நம்பி வர கிளைண்ட்டை நான் எப்போதுமே ஏமாற்ற மாட்டேன். என்னோட இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இது வரைக்கும் நான் எந்த கேஸையும் பின்வாங்கவே இல்லை. இந்த கேஸையும் அப்படித்தான்.
இப்போ பாருங்கள் வாசனை வந்து கருவேப்பிலை வந்து நம்ம வதக்கும் போதே வாசனை வரும். கருவேப்பிலை வந்து பாருங்கள் வாசனை அப்படி கம கமன்னு வருது. அப்படியே சுருங்கியே போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வச்சுருந்தா போதும். இன்னும் பச்சை வாடை வந்து போயிடும். இப்போ வாசனை வர ஆரம்பிச்சிச்சு.
என்னோட கூட்டம் வந்துட்டான். உன்னை தாயில வச்சு கொண்டாட முடியும். பெருமையா மாமனார்னு சொல்ற. ஆனா உன்னை பார்க்க எனக்கு சிரிப்பு வருது. அந்த ஆளுக்கு உன் மேல பாசமும் இல்ல, மரியாதையும் இல்லை. உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னதானே அவ.
ஒரு நிமிஷம், போன் விட்டு முடிச்சு மறந்துட்டேன். போய் போய் அந்த அளவுக்கு குழப்பி வச்சுட்டீங்க.
இப்போ நான் உங்க மேல கோவமா இருக்கலாம். சப்போஸ் பிடிக்காம இருக்கலாம். அது டைம் தான். இப்படியே ரெண்டு பேரும் சொல்லிட்டு நான் எப்படி மனசு மாறலாம்? இப்ப என்ன அப்படியே நீங்க எப்படி மறக்கலாம்?
இப்போ இன்னும் கொஞ்சம் இருந்தால் போதும், ஓரளவு வந்து வதங்கிருச்சு. இப்போ ஈரத்தன்மையெல்லாம் வந்து போயிடுச்சு.
கோர்ட்ல பாசிட்டிவா பண்ணாங்கன்னா எப்படி நம்மளால எப்படி ஃபேஸ் பண்ணுங்க?
பாருங்க, ஈரத்தன்மையெல்லாம் வந்து போய் ஈரம் ஃபுல்லாகவே வற்றி போச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா வந்து வதங்கியாச்சுங்க. பாருங்கள், நல்லா வந்து வதங்கிடுச்சு.
பொய்யா
இன்னும் கொஞ்சம் வந்து வதங்கினா கூட போதும்.
ஏக்காவது இந்த கேஸ்ல இருந்து உங்களை விலகிடணும்.
சேர்ந்து சேர்ந்து கழுவும் போது சேர்ந்து சேர்ந்து நம்ம போடக்கூடாது. இப்போ இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய ரெண்டாவது சேனல். இதில் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து எனக்கு இல்லை, அதனால தான் இந்த மாதிரி வந்து நிறைய போடுறேன். போட்டான்னா அதுக்கு தான் வந்து மானிட்டைசேஷன் வந்து வாங்க முடியும். 6 மாதத்துக்கு முன்னாலே மானிட்டைசேஷன் வாங்கினேன், எனக்கு கிடச்சிது. அந்த சேனலில் உள்ள வீடியோவையும் சேமாக இதை போட்டதுனால அப்புறம் எனக்கு மானிட்டைசேஷனை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணதால் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் எல்லா 12,000 வீடியோ வந்துச்சு. எல்லா வீடியோவையும் நான் வந்து அழிச்சிட்டேன். இப்போ ஒரு 6,000 வீடியோ தான் இருக்குது. இன்னும் நான் அவ்வளோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருந்தது. ரீவியூஸ்டு அப்படின்னால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே இப்போ டெலீட் பண்ணிட்டேன் நான். இப்போ டெலீட் பண்ணதால் என்னாச்சு அப்படின்னா இப்போ வந்து ஒரு 560, என் சொந்தம் 560 தான் இருக்குது. 4000மும் நம்ம ஓனாக இருந்தால் தான் நல்லது. ஏன்னா என்றைக்குமே கேன்சல் பண்ண மாட்டாங்க சொல்லிட்டு இப்போ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு 560 தான் வந்திருக்கு. இன்னொரு 3500 வரணும். அதுக்கு தான் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். இன்னும் 2-3 மாதத்தில் வரணும்.
அப்படிங்கிறதுனால அதை என்ன சொல்றேன்?
பாருங்கள், இப்போ நல்லா முறுமுறுப்பாக வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பச்சை மிளகாயை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை எடுத்துடலாம். அடுத்து பச்சை மிளகாயை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
நாளைக்கு ஏதாவது ஒரு கிளைண்ட் கேஸ் நான் அதை
இப்போ வந்து லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
உன் மகன் அஞ்சலிக்கு ஒத்துழைப்பு தெரிஞ்சா கூட நான் என் கிளைண்ட்டுக்காக தான்.
இப்போ லேசாக எண்ணெய் ஊற்றிட்டு 4 பச்சை மிளகாயை நம்ம வதக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ரெண்டுமே நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து புளி வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டுமே கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை இது பண்ணுறோம். இதை வந்து இப்போ வதக்கிக்கலாம். கருவேப்பிலை இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம இதில் எண்ணெய் இருக்குது, கருவேப்பிலை போட்ட எண்ணெய் இருக்குது, பெருங்காய பச்சை மிளகாய் போட்ட எண்ணெய் இருக்குது. அதனால் எண்ணெயோட தேவையில்லை. இதை நல்லா பொறு பொறுன்னு வறுத்துக்குங்க. புளி போட்டாச்சு, பச்சை மிளகாய் போட்டாச்சு. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டு இதை அதை நல்லா ஆற வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம், நிறைய ஊற்ற வேண்டாம். அதுக்காக ஒரேடியாக கட்டியாகவும் வரக்கூடாது. பார்த்து அதுக்கு தக்கன வந்து எவ்வளோ கருவேப்பிலை போட்டால் அது எவ்வளோ வேண்டும் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ கருவேப்பிலை வந்து போட்டேன், ஆனால் வந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வேணும் 10 ரூபா கருவேப்பிலையும் போட்டேன், ஆனால் இவ்வளோ தான் வந்திருக்கு. புதுசாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செல்ஃபி இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓரமாக நான் வந்து இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு நான் மட்டும் எடுத்துக்கிட்டே இருப்பேன். கையில் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இது வந்து நல்லா வறுபடணும். வறுபட்டால் தான் வந்து அரைக்கும், இல்லைன்னா அரையாது. அதனால் நல்லா வறுபடட்டும். உங்களுக்கு வந்து வாசனை வந்துடுச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எல்லாமே நம்ம போட்டுட்டோம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், பச்சை மிளகா, வேணும்னா ஒரு வத்த மிளகாயும் நீங்கள் வதக்கி போட்டுக்கலாம். புளி, இவ்வளோ. இது கடுகு வந்து அது வந்து போட மாட்டாங்க பொதுவாக. வந்து கருவேப்பிலை துவையல், புதினா துவையல் இதுக்கெலாம் வந்து கடுகு வந்து யாரும் சேர்க்கறதில்ல. இப்போ வந்து இது எல்லாமே நல்லா ஆற வச்சுட்டு திரிக்க போகிறோம். கருவேப்பிலை துவையல் வந்து அவ்வளோதான். பாருங்கள், மிக்சியில் அரைக்க போகிறேன். எல்லாத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைக்க போகிறேன். எவ்வளோ அருமையாக இருக்குது. இவ்வளோ சட்னி வந்திருக்கு. நான் வந்து 2 நாளைக்கு நம்ம வந்து நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த பாருங்கள், கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.